நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 7ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 4 செல் உயிரியல். 4.3 செயல்களுடன் தொடர்புடைய மனித செல்கள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 4.3 செயல்களுடன் தொடர்புடைய மனித செல்கள். பல்வேறு வகையான செல்கள். நமது உடல் பலவிதமான செல்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வகை செல்லும் ஒரு குறிப்பிட்ட செயலுடையது. செல்லின் பணிகளை பொறுத்து ஒவ்வொரு செல்லும் மற்ற செல்லிலிருந்து மாறுபடக்கூடிய வகையில் குறிப்பிட்ட வடிவம், அளவு மற்றும் சிறப்பு கூறுகளை பெற்றிருக்கிறது. நரம்பு செல்கள் மற்றும் இரத்த சிவப்பணுக்களுக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை பாருங்கள். செல்கள் பல வகையாக இருப்பினும் அனைத்து செல்களும் பொதுவான செல் கட்டமைப்பு கூறுகளை பெற்றிருக்கும். இருந்தபோதிலும் சில வேறுபாடுகள் காணப்படும். அதை இங்கே காணலாம். ஒரு செல்லிற்குள்ளே என்னதான் இருக்கிறது? ஒரு செல்லினுள்ளே பல மிகச்சிறிய அமைப்புகள் உள்ளன. அவை செல் நுண்ணுறுப்புகள் எனப்படுகின்றன. இந்த நுண்ணுறுப்புகள் செல்லிற்கான அனைத்து தேவைகளையும் வழங்குகிறது. இந்த நுண்ணுறுப்புகள் தங்கள் செயலின் மூலம் உணவு வழங்குவதற்கும் கழிவுகளை அகற்றுவதற்கும் உயிரை பாதுகாப்பதற்கும் செல்லை சரி செய்வதற்கும் வளரவும் மற்றும் இனப்பெருக்கம் செய்யவும் உதவுகின்றன. நுண்ணுறுப்புகள் ஒவ்வொன்றும் செல்லிற்கு ஒரு குறிப்பிட்ட செயலில் ஈடுபடுகின்றன. செல்லில் ஒரு நுண்ணுறுப்பு அதன் செயலை நிறுத்திவிட்டால் அந்த செல் இறந்துவிட நேரிடும்.
செல் அமைப்பு. முன்பு நாம் குறிப்பிட்டுள்ளபடி அனைத்து செல்களும் சில பொதுவான அமைப்பு பெற்றுள்ளன. அவை: 1. செல் சவ், 2. சைட்டோபிளாசம், 3. உட்கரு, அதாவது பெரும்பாலான யூகாரியோட்டிக் செல்களில் காணப்படும் உட்கரு. தாவர மற்றும் விலங்கு செல்கள் பின்வரும் தனிச்சிறப்புகளை கொண்டுள்ளன. செல் சவ். விலங்கு செல்லினைச் சுற்றி எல்லையாக இருப்பது பிளாஸ்மா சவ். இது செல் சவ் எனவும் அழைக்கப்படுகிறது. செல் சுவர். முன்னர் நாம் கற்றுக்கொண்டது போல் அனைத்து விலங்கு செல்களில் பாதுகாப்பு அரணாகவும் ஒழுங்கற்ற வடிவத்தையும் கொண்டிருக்கின்றன. அதே சமயத்தில் தாவர செல்கள் ஒழுங்கான திடமான வடிவத்தை கொண்டிருக்கின்றன. தாவர செல்லில் செல் சவ்விற்கு வெளியே சுற்றி கூடுதல் அடுக்குகளை கொண்டிருக்கின்றன. இது செல் சுவர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சுவர் தாவர செல்லிற்கு பாதுகாப்பு மற்றும் உறுதிப்பாட்டிற்கான சட்டகமாக செயல்படுகிறது. செல் சுவர் பல்வேறு கலவைகளால் ஆனது. முக்கியமாக செல்லுலோஸ். செல்லுலோஸ் தாவர செல்லிற்கான வடிவத்தை தருகிறது. இது அதிக உயரத்திற்கு வளர்ந்துவிட்டாலும் கூட தாவரங்கள் உறுதியாகவும் நேராகவும் இருக்க அனுமதிக்கிறது. பிளாஸ்மோடெஸ்மேட்டா என்றழைக்கப்படும் சிறிய துவாரத்தின் மூலம் ஒவ்வொரு செல்லும் அதன் அருகில் உள்ள செல்களுடன் இணைத்துக் கொள்கிறது. அடுத்த வீடியோவில் 4.3 செயல்களுடன் தொடர்புடைய மனித செல்களில் சைட்டோபிளாசம் மற்றும் புரோட்டோபிளாசத்தை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.